ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Bk_vlog. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Time Travel. அதாவது மூவிஸில் பார்த்தோம்னு சொன்னால் டைம் ட்ராவல்னு சொன்னால் ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் ஆட்கள் வந்து ஏறி இருப்பாங்க. அது வந்து ஒரு வேறு ஃபியூச்சருக்கோ இல்லை பாஸ்ட்டுக்கோ போயிட்டுருக்கும். இதுதான் டைம் ட்ராவல்னு பார்த்துருக்கோம். இது வந்து உண்மையா இல்லையான்னு சொல்லி நிறைய கதை இருக்குது. ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு கதை சொல்லுவாங்க. ஐன்ஸ்டீன் வந்து இதுக்கான தியரி எல்லாம் முன் வச்சிருக்கிறாரு. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. அப்படி பார்க்க போனால் அந்த Time Travel வந்து உண்மையா இல்லையா என்றது வந்து பெரிய கேள்விக்குறி, எல்லாருக்கும் உள்ளேயும் இருக்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி. இதில் வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Time Travel என்று சொல்கிற ஒரு விஷயம், ஆனால் அது Time Travel இல்லை அப்படியா சொன்னால் அது வருஷம் வருஷம் நடக்கிற ஒரு விஷயத்தை தான் டைம் ட்ராவலாக நடந்திருக்குன்னு சொல்லி எல்லாருமே நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டைம் ட்ராவல்னாலே நமக்கு உடனே நினைக்கு வர்றது 24 மூவி. ஒரு வாட்ச் இருக்கும், Time Travel பண்ணியிருக்காங்க. நாங்கள்லாம் என்ன நினைப்போம், இந்த வாட்ச் கிடைச்சா நாங்கள் கூட Time Travel பண்ணலான்னு. அது மாதிரி ஒரு மிஷின் இருக்கும், இன்டர்நெட்னாலே அந்த மூலை இருக்க மாதிரி ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் வந்து இருந்துட்டு அது ப்ரெஸ் பண்ணி அவங்க நினைக்கிற டேட்டுக்கு போயிட்டு வருவாங்க. அப்படியெல்லாம் நடக்குமா இல்லையான்னு சொல்லி பார்த்தா, ஐன்ஸ்டீனை பொறுத்த வரைக்கும் அவரோட தியரியில் என்ன சொல்றாருன்னு சொன்னால் ட்ராவல் உண்மை, அதுக்காக வந்து அவர் தானே வந்து அதுக்கான இதெல்லாம் பண்ணி இது நடந்திருக்கு என்றதை வந்து காட்டியிருக்கிறார், Time Travel வந்து நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் சயின்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களும் சொல்றாங்க டைம் ட்ராவல்ன்றது உண்மை. ஆனால் இப்போ வரைக்குமே அது வந்து உண்மையா இல்லையான்றது வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கு. உண்மையாகவே அது Time Travel இருக்குன்னு சொன்னால் யாருமே எப்போவுமே அதை பண்ணிக்கொண்டே இருக்கலாம். இது வந்து சில பேரோட கட்டுக்கதையாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம், மேபி உண்மையாக இருக்கலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, நாங்கள் இன்றைக்கு என்ன கதைக்க போகிறோம்னு சொன்னால் ஒரு ஃப்ளைட் வந்து Time Travel பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜனவரி 1ஆம் தேதி 2025 2025ஆம் ஆண்டு ஹாங்காங்லேருந்து ஒரு ஃப்ளைட் வந்து வெளிக்கிடுது. இந்த ஃப்ளைட் வந்து வெளிக்கிடும் போது அந்த நாட்டில் நள்ளிரவு நேரத்தில் தான் வெளிக்கிடுது. வெளிக்கிட்ட ஃப்ளைட் வந்து லக்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ற சைனால இருக்க லக்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ற இடத்துக்கு வந்து லேண்ட் ஆகுது. லேண்ட் ஆகும்போது வந்து 31/12/2024 ஒரு நாள் முந்தி லேண்ட் ஆகுது. அப்படி பார்க்கும்போது இது ஒரு Time Travel, அதாவது வந்து ஃபியூச்சர்ல இருந்து பாஸ்ட்டுக்கு வந்து Time Travel பண்ணி அந்த ஃப்ளைட் வந்திருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இதோட காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, லக்ஸ் ஏஞ்சல்ஸ்க்கும் ஹாங்காங்குக்கும் இடையில வந்து 16 ஹவர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கு. ஸோ அங்கே இருந்து 16 ஹவர்ஸ் வந்து லக்ஸ் ஏஞ்சல் லேட்டாக வந்து, அதாவது வந்து லேட் டைம். இப்போ இங்கே இருக்கிற டைமுக்கும் கனடா, ஸ்ரீலங்காவில் இருக்கிற டைமுக்கும் கனடா, யூகே, வேறு வேறு நாட்டுக்கு முடியல டைம் டிஃப்ரெண்ட் இருக்க மாதிரி ஹாங்காங்குக்கும் லக்ஸ் ஏஞ்சல்ஸுக்கும் வந்து டைம் டிஃப்ரெண்ட் வந்து 16 ஹவர்ஸ். ஆனால் லக்ஸ் ஏஞ்சல்ஸ் வந்து ஹாங்காங்கை விட 16 ஹவர்ஸ் வந்து லேட்டாக பின்னுக்கா வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே நள்ளிரவு நேரத்தில் வெளிக்கிட்ட ஃப்ளைட் வந்து லக்ஸ் ஏஞ்சல்ஸில் லேண்ட் ஆகும்போது அங்கே வந்து 31ஆம் தேதி. ஸோ இந்த ஃப்ளைட் வந்து Time Travel பண்ணியிருக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் ஒவ்வொரு நியூ இயருமே சில சில நாட்டிலேருந்து வெளிக்கிடும் போது இப்படி Time Travel பண்ணுறது வந்து வழமையான ஒரு விஷயம். இங்கே சொல்ல போனால் ஃபியூச்சர்லேருந்து ஃபாஸ்ட்டுக்கு Time Travel பண்ணியிருக்கு என்ன மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ வைரலாக வந்து இந்த நியூஸ் போயிட்டுருக்கு. இதுக்கும் டைம் ட்ராவலுக்கும் என்ன சம்மந்தம்னு சொல்லி பார்த்தா சம்மந்தம் இல்லை. இது ஒரு வழமையாக நடக்கிற ஒரு நிகழ்வு. பட் Time Travel ன்றது வந்து எல்லாருமே நினைச்சிட்டு இருக்க மாதிரி நடக்குதா இருக்குதா என்ற அந்த விஷயம் வந்து ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ பார்த்தோம்னு சொன்னால் அந்த ஃப்ளைட்ல இருந்து அவ்வளோ பயணிகளும் வந்து ஃப்யூச்சர்ல இருந்து பாஸ்ட்டுக்கு Time Travel பண்ணி வந்திருக்காங்க என்றது வந்து அந்த ரெண்டு நாடுமே கொண்டாடி இருக்கிறாங்க ரெண்டு மாதிரி ஒரு நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ Time Travel என்றது வந்து உண்மையா இல்லையா என்றதுக்கு அப்பால வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. வழமையாக வந்து நாங்கள் மூவிஸில் பார்க்குற ஒரு விஷயம் தான். பட் எங்கள் லைஃப்பில் வந்து நடக்கும்போது அது ஒரு வித்தியாசமாக டிஃப்ரெண்டான ஃபீலிங்ஸ் இருக்குன்னு சொன்னால் அங்கே வந்து 31 முதலாம் தேதி நியூ இயர் கொண்டாடிட்டு இருந்தவங்க இங்கே வந்து 31ஆம் தேதி லேண்ட் ஆகி அடுத்த நாள் வந்து நியூ இயர் கொண்டாடுறாங்க. அப்படி பார்க்கும்போது இது ஒரு Time Travel என்ற மாதிரி பேசப்பட்டு வருது. இது வந்து டைம் ட்ராவலா இல்லையா? உங்களோட லைஃப்பில் இப்படி ஒரு Time Travel, இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்படி ஒரு நிகழ்வு வந்து நடக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களா ரெண்டது வந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இப்படியான வீடியோஸ் வந்து டெய்லி பார்க்கறதுக்காக Bk_vlog வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் பானு.